வணக்கம் ஐயா. இது வந்து குழித்துறை முனிசிபாலிட்டி ஏரியாவில் உள்ள கல்பாலத்தடி என்று சொல்லக்கூடிய இடத்துல நடக்கக்கூடிய ஒரு அநீதி. இது வந்து இந்த பில்டிங் மூணு நிலை போட்டிருக்கு, அதுக்கு பர்மிஷன் உண்டோ என்னன்னு தெரியாது. ஏற்கனவே ஓடை அடைச்சி கட்டினான், வயலில் பில்டிங்கை வச்சான், எல்லாம் பிரச்சனை பண்ணி இப்போ கிளியர் ஆச்சு. இப்போ வந்து ரோட்டில் காம்பவுண்டு கட்டிகிட்டு இருக்கான். ஓடையை அடைச்சி அவனுக்கு இதுலேயே காம்பவுண்டு கட்டுதான். இது வேறு எங்கேயும் நடக்காது. தமிழ்நாட்டில் இந்த குழித்துறை முனிசிபாலிட்டி ஏரியாவில் தான் இது நடக்கும், வேறு எங்கேயும் நடக்காது. தயவு செய்து பெரிய அதிகாரிகள் நீங்கள் நினச்சா இது என்னன்னு கேட்கலாம், செய்யலாம். தயவு செய்து அதிகாரிகள் பார்த்தா இதை ஒன்று அதுக்கு நடவடிக்கை, தகுந்த நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். வணக்கம். கிளியராக எந்த இடம்னு சொன்னால், குழித்துறையிலேருந்து கோர்ட்டுக்கு போகிற ரோடு, கற்பாலத்தடி, அந்த கோயில் பக்கத்தில் உள்ள ஒரு பில்டிங்கில் செய்யக்கூடிய வேலையாக்கும் இது. பார்த்துக்கிடுங்க, தனியாராக்கும் இதெல்லாம் செய்யுது.